பேசுகிறேன். நேற்று முதலமைச்சர் ஒரு தூ ஒரு பழைய விஷயத்தை திருப்பி தோண்ட ஆரம்பிச்சிட்டாரு, மாநில சுயாட்சிங்கிற விஷயத்தை. ஏன்னா அண்ணாதுரை காலத்தில் தனி நாடுங்கிற ஒரு கோரிக்கை எடுத்தாங்க. அப்புறம் கடைசியில் சட்டத்திட்டங்களால் ஒடுக்கிவிட்டாங்க. இவங்களை அண்ணாதுரை போன்ற ஆட்களை ஒடுக்கிவிட்டாங்க. ஒடுக்கணும்னா அப்புறம் அதோட விட்டுட்டு கட்சியை காப்பாற்றணும், நம்மளை காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டு இப்போ மாநில சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி அப்படிங்கிற மாதிரி கோஷத்தை மாற்றிக்கிட்டாங்க. இப்போ கடைசியில் பார்த்தாரு, இது வரைக்கும் இந்திரா காந்தி வீட்டிலேருந்து இந்திரா காந்தி வீட்லேயே அவங்க கூட்டணியாக இருந்தாங்க, ராஜீவ்காந்திலையும் கூட்டணியாக இருந்தாங்க. கடைசியில் பார்த்து இப்போ என்னென்னு கேட்டாக்க, மன்மோகன் சிங்கில் பத்து வருஷமாக கூட்டணியாக இருந்தார். அப்போல்லாம் அந்த கோரிக்கையெல்லாம் வைக்கலை. பிஜேபிலையும் கூட்டணியாக இருந்தார் தொண்ணூத்தெட்டுலேருந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும், தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் கருணாநிதி ஆட்சி காலத்தில் கூட்டணியாக இருந்தாங்க. அப்போல்லாம் அந்த பேச்சில் மத்திய சர்க்காரில் உங்களுக்கு அங்கீகாரம் போச்சுல, ஒன்றுமே இதை பற்றி என்ன மத்திய சர்க்காருக்கு தினம் தினம் நம்ம குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை எதுக்குறது, இந்தியா அதை எதுக்குறது, அது சரியில்லைங்கிறது, இது சரியில்லைங்கிறது, நீட்டை ரத்து பண்ணுங்கிறது, அதாக்கு இதாக்குன்னு போட்டு குழப்பி அடிச்சுக்கிட்டு ஆக மொத்தத்தில் என்னை அமைச்சரவையில் சேர்த்துக்க, நம்மோட கூட்டணி வச்சுக்க அப்படிங்கிற மாதிரி இல்லா உல்லாத குடைச்சல் ஆரம்பிச்சிட்டாரு முதலமைச்சர் ஸ்டாலின். மாநில சுயாட்சி அப்படிங்கிறது எப்படின்னு கேட்டீங்கன்னா, தனி நாடுக்கு முதல் நிலைதான் மாநில சுயாட்சிங்கிறது. இது நடக்காத விஷயத்தை நீங்க கேட்குறீங்க. நீங்க மட்டும் மாநில சுயாட்சி போடுறீங்களே, வேற மாநிலத்துக்காரன் பூரா கேட்க காணாம இது எப்படி சாத்தியப்படும்? நான் தெரியாம எல்லாமே நீங்களே க அழிவழக்கு பேசுறதா? அப்ப இதுல இருந்து எங்கே என்ன தெரியுது? கவர்னருக்கு உரிய அதிகாரம் கொடுக்க கண்டு சுப்ரீம் கோர்ட்ல சொல்லிட்டாங்க, ரெண்டு மாதத்துக்குள்ள அதிகார மத்திய அதாவது சட்டமன்ற தீர்மானத்தை நீ ஏத்துக்கிட்டு தான் போகணும் அப்படின்னு தீர்மானம் போட்டுருக்கு போக்கண்டு இப்ப அடுத்த இடத்துக்கு வந்துட்டாரு. ஆக மொத்த லேசா பிடிய இருக்கணும்னு மொத்தமா அடிச்சு நொறுக்கிடுவோம், இதோட மத்திய சர்க்காரோட முட்டுவோம். நொறுக்க முடியாதுன்னு உங்களுக்கு தெரியும். ஆனா மொத்தம் சும்மா போய் முட்டி பாக்குறது, முட்டி பார்ப்போம். ஒரு வகையில கதவு திறந்துட்டா வாடா நம்ம ரெண்டு பேரும் நேசமா போயிட்டோம்னா பிஜேபி காரன் கூப்பிட்டா நேசமா போய்க்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி உங்க கருத்தை நீங்க சொல்ல வர்றீங்க. நீங்க சொல்லாம சொல்றீங்க. அதனால நெத்த நெத்தம் ஏதா கச்சத்தீவை திருப்பி கொடுக்கணும், நீங்களே கொடுத்தது திருப்பி கொடுன்னா கொடுத்தது ஒரு ஆளு, வாங்குறது ஒரு ஆளா? ஆ நீங்க தானப்பா கொடுத்தீங்க, அப்ப நீங்களே வாங்கிட்டு வர முடியாப்பா? நீங்க எதுக்கு ஒரு போட்டில் நீங்க வாங்கிட்டு வாங்க போய் என்ன நீங்களே கொடுக்குறது? அப்புறம் மத்திய சர்க்காரை பிடிக்கலைன்னா மத்திய சர்க்கார் நெருக்கடி கொடுக்கணும், மத்திய சர்க்காரோட கூட்டணி வைக்கணுங்கிறக்கா நீங்களே ஒரு தீர்மானம் போடுறது. உங்களுக்கு தினம் தினம் இந்த அளவு தானே? முதல்ல சட்டசபையை கூட்டுற தடை பண்ணணும், சட்டசபையை கூட்டுற தடை பண்ணணும். கவர்னர் எப்படி அழிவழக்கு பேசினாரோ அது மாதிரி சட்டசபையை கூட்டுறதை தடை பண்ணணும். முதலமைச்சருக்கு இப்படி இவ்வளவு அதிகாரம் வரும்? இவ்வளவு அதிகாரம் எப்படி? நானும் நிர்வாகம் பார்க்கறதுக்கு ஒரு தீர்மானம் போடணும், எதுக்கிறதால மத்திய சர்க்காரோடய முட்டிக்கிட்டு, எதுக்கிறதால நடக்காதே பேசிக்கிட்டு, எதுக்கிறதால அதுக்கு தீர்மானம் இதுக்கு தீர்மானம், இதுதான் உங்களுக்கு இலவா? உங்களை நாங்கள் டிவியை பார்த்துக்கிட்டு இருக்கிறதே உங்களுக்கு வேலையா? இதெல்லாம் எதுக்கிற முடியாப்பா? உங்க கதையெல்லாம் எதுக்கிற முடியாது. என்ன என்ன தீர்மானம் போடுறீங்க நீங்க? ஐநூத்தி அறுபத்தஞ்சு சமஸ்தானத்தை அடிச்சு நொறுக்கிட்டே ஒரு நாடு ஆக்குனாங்க. அப்புறம் இதுக்கு எதுக்கு ஐநூத்தி அறுபத்தஞ்சு சமஸ்தானத்தை ஒழிக்காம இருந்திருக்கலாம்ல, அது சமஸ்தானம் இருந்திருக்க போக முடியானே? இதுக்கு எதுக்கு மாநில சுயாட்சி போனா நாங்க என்ன சொல்றோம்னா, நீங்க மாநில சுயாட்சி கேட்கறீங்க, ரைட்டு, தப்பா ரைட்டாங்கிறது அரசியலுக்காக கேட்கறீங்க, உண்மையா கேட்கல. உண்மையா கேட்டா நானே ஆதரவு தெரிவிச்சிருப்பேன். ஆனா நீங்க உண்மையா கேட்கற இவ்வளவு நாள் என்ன பண்ணி தூங்குனீங்களா?
இவ்வளவு நாள் என்ன பண்ணீங்க? மன்மோகன் சிங்ல பத்து வருஷம் அமைச்சராக இருந்தீங்க, எந்த தீர்மானம் போட்டீங்க நீங்க? தீர்மானம் போட்டீங்களா நீங்க? சரி, ஆளுங்கட்சி உங்கள்கிட்ட இல்லைன்னு வைங்க, எதிர்கட்சியா தீர்மானம் போடணும்ல, அதுவும் போடுறது இல்ல. கூட்டணி இல்ல, ஆட்சியில பங்கு இல்ல, மத்திய சர்க்கார உறவு இல்லைன்னா தீர்மானம் போட்டுறது. இவங்களா ஒரு இஷ்டத்துக்கு ஒரு தீர்மானத்தை போட்டு நாங்களா பாக்குற முட்டா பையல நாங்கெல்லாம். இவ்வளவு நாள் எங்கே போனீங்க? நேத்தா கட்சி ஆரம்பிச்சியா இல்ல நாளைக்கு ஆட்சியை பிடிக்க போறீங்களா? முப்பது வருஷமா ஆட்சியில் இருக்கிய, மனசுல வச்சு பேசணும். சாதாரண செய்ய முடியாது. உங்களை என்ன எங்களை எல்லாம் ஏமாற்ற முடியாது. நீங்க முப்பது வருஷமா என்ன பண்ணீங்க? நீங்க வட்டத்துக்கு வட்டம் சட்டசபை கூடும் போதெல்லாம், உங்க பொதுக்குழு செயற்குழு கூடும் போதெல்லாம் இந்த சுயாட்சி தீர்மானத்தை கொண்டு வந்துகிட்டே இருந்திருக்கணும் நீங்க. அப்பதான் நீங்க நல்ல வேணா அர்த்தம். நீங்க வேற பிடிக்கலன்னா ஒரு பேச்சு, பிடிச்சா ஒரு பேச்சு, மாத்திக்கிட்டே போறதா? சரி, மாநில சுயாட்சி கேட்கறீங்களே, மாநகராட்சிக்கு சுயாட்சி எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்டா நீங்க கொடுக்க மாட்டேங்கிறீங்க? மா மாநகராட்சி, நகராட்சி, ஊராட்சி இதுக்கெல்லாம் சுயாட்சி கேட்கறேன், நீங்க ஏன் கொடுக்க மாட்டேங்க? கொடுங்க, கொடுங்க பார்க்கலாம். அதையும் கொடுக்க மாட்டேங்க. அது உங்ககிட்ட இருந்து போயிருமா? இது கொடுக்க மாட்டாங்களாம். மாநிலத்துல மட்டும் பேரூராட்சிக்கு, நகராட்சிக்கு, மாநகராட்சிக்கு, ஊராட்சிக்கு தனி அதிகாரம் கேட்டா இவங்க கொடுக்க மாட்டாங்களாம். இவங்க மட்டும் இந்தியாவில இருந்து பிரிச்சு எனக்கு தனி சுயாட்சி கொடு அப்படின்னு இவங்க மட்டும் கேட்பாங்களாம். உன் கதையை அங்கிட்டு போய் விடுங்கப்பா, உங்க கதையை அங்கிட்டு போய் விடுங்க. சுவிட்சர்லாந்து நாட்டுல ஒரு கிராம சபை தீர்மானம் போட்டுட்டா மத்திய சர்க்காரும் தலையிடாதான், மாநில சர்க்காரும் தலையிடாதான். பாருங்க, ஒரு சுவிட்சர்லாந்துல ஒரு தீர்மானம் வச்சிருக்காங்க. நீங்க அமெரிக்காவில் கோரிட்டு காட்டிய, நான் சுவிட்சர்லாந்தை சொல்றேன். அமெரிக்காவில் அதை சொன்னார், இதை சொன்னார், ஸ்டாலின் பேசினார். சுவிட்சர்லாந்து நாட்டில் ஒரு பஞ்சாயத்து போர்ட்டில் உட்கார்ந்து தீர்மானம் போட்டாச்சுன்னா அது சுப்ரீம் கோர்ட்டும் தலையிடாதான், மத்திய சர்க்காரும் தலையிடாதான், மாநில சர்க்காரும் தலையிடாதான். அது ஆட்டோமேட்டிக்காக அமுலுக்கே வந்துருமா? அது அப்படி கொண்டு வருவோமா? இந்த தீர் திருப்பா எங்க ஊர்ல வச்சுக்க, சிவகங்கை மாவட்டத்தை எங்க ஊர்ல பிராந்தி கடை மூடும் சொல்லி பத்து வருஷத்துக்கு முன்னாடி நாங்க தீர்மானம் போட்டோம். நிறைவேற்றினீங்களா நீங்க? ஏன் அது மாநிலத்தில் இருக்கான், உங்களால முடியாது, தெம்பு பத்தாது. ஏன் தெம்பு பத்தாது? உங்களுக்கு தெம்பு பத்தாம எங்களுக்கு தெம்பு பத்தாதா? ஊராட்சிக்கு ஸ்பெஷல் அதிகாரம் கொடுங்க, உங்கள்கிட்ட இருந்து எங்களுக்கு வேணாம், தனி அதிகாரம். மாநகராட்சிக்கு தனி அதிகாரம், பேரூராட்சிக்கு தனி அதிகாரம் கொடுங்க. அது கொடுக்க மாட்டாராம். வேணும் வேணாமுங்கிற முட்டிக்கிட்டே இருப்பாரா. என்னையா அரசியல் பண்றீங்க? உருப்படியா பண்றீங்களா? உருப்படியா தான் பண்றீங்களா? பிடிக்கல ஏன் முட்டிக்கிட்டே இருக்கீங்க? இது நல்லது இல்லை, இது சரியானது. அதுவும் ஜனவரி மாதம் இடைக்கால அறிக்கை கொடுப்பாங்க, எலெக்ஷன் வருதான் மே மாதம், அதனால ஜனவரி இடைக்கால அறிக்கை ஏன் ரெண்டு வருஷம் கழிச்சே கொடுக்க சொல்ல முடியானே? அவர் கொடுத்தா அப்படி நடந்துப்பா. சரி, ஏ அந்த இந்த ஐக்கிய ஜன கூட்டம் வச்சிருக்கல கூட்டணி, அந்த கூட்டணி கூப்பிட்டுக்கிற முடியானே? அந்த கூட்டு தொகுதி மறுசீரமைப்புக்கு எத்தனை பேர் கூட்டினீங்க? மெட்ராஸ் வந்து கூட்டினில்ல. ஒரிசா முதலமைச்சர், ஒரிசா முன்னாள் முதலமைச்சர் ஒன்று, கர்நாடக முதலமைச்சர் ஒன்று, தெலுங்கானா முதலமைச்சர் ஒன்று, கூடுனி இல்லப்பா. இப்போ என்னாச்சு? இப்போ வர சொல்ல முடியானே? ஏ இங்க வா, சரி மாநில சுயாட்சி நான் கேட்குறேன், நீங்க எனக்கு ஒத்துழைப்பு கொடு கொடுத்து எல்லாரும் ஓடி போனேன், வரமாட்டாங்க. ஏன்னா இவருக்குன்னா ஒண்ணு, இவருக்கு தேவைன்னா எல்லாரும் கூட்டணி சேர்த்துக்குருவாரு, இல்லைன்னா அவர் ஒரு ஆளை மட்டும் தீர்மானம் போட்டு போயிட்டே இருப்பாரு. உங்க தீர்மானத்தை அவங்க ஏத்துக்கிட்டாங்களா? அதுக்கு மட்டும் தீர்மானத்தை போட்டு கொக்கரா புக்கா எங்களுக்கு தொகுதி குறைஞ்சு போவோம், அதான் இதாக்குனீங்களே, எங்களுக்கு மாநில சுயாட்சி வேணும், கர்நாடகாரன் வர சொல்லுங்க போங்க, கர்நாடகா வர தெலுங்கானாக்காரன் வர சொல்லுங்க.
அசாம்காரனை வர சொல்லுங்க. நீங்க என்ன சொல்றீங்களோ நான் கேட்கிறேன். வருவேன் நான் உங்களோட வரமாட்டேன். ஏன்னா நீங்க போறது அரசியல் அவனுக்கு தெரியும். நீங்க அரசியல் நாடகம் நாடுறீங்க. நீங்க நாடகத்துக்கெல்லாம் நாங்க உங்களுக்கு பப்புன்னு இல்லப்பா. உங்க முகத்தை நாங்க போ பப்புன்னு பவுடர் போட்டு உங்க உட்காந்துக்கிட்டு வீச முடியாது. இவ்வளவு நாளா எங்கே ஓடிங்க என் கேள்வி. நேத்தா கட்சி ஆரம்பிச்சு நேத்து பதவிக்கு வந்தீங்களா? முப்பது வருஷம் ஆட்சி செஞ்சிருக்கீங்க. மத்திய சர்க்கார்ல எத்தனை தடவை மந்திரி ஆயிருக்கீங்க? வாஜ்பாய் வீட்டுல ஒரு தடவை, இங்க பத்து தடவை ஆயிருக்கீங்க, அதுக்கு முன்னாடி ஆயிருக்கீங்க, இந்திரா காந்தி வீட்டுல ஆயிருக்கீங்க, கொஞ்சமா ஆயிருக்கீங்க நீங்க. இப்ப என்ன உங்களுக்கு ஞான உதயம் திடீர்னு வருது? ஏன் மத்திய சர்க்காரை கூட்டணி வைக்கணும்? மத்திய சர்க்காரோட எப்படியாவது அடிபணிஞ்சு காலை கையை பிடிச்சி எப்படியா கூட்டணி வச்சுட்டோம்னா நமக்கு இப்ப அதிமுக கூட்டணி வச்சுட்டேன். குத்துதே குடையுதே இப்படி கிடக்காங்க. அரசியல் பண்ணாதீங்கப்பா, நிர்வாகம் பண்ணுங்க. மத்திய சர்க்காரே அரசியல் பண்ண நான் கண்டிக்கத்தே செய்வேன். இப்ப நீங்க வந்து என்னன்னாக்கா சட்டசபைங்கிற ஒரு போர்வையில யாரோட இருந்தாலும் முட்டுறது, அதுக்கு தீர்மானங்கிறது, இதுக்கு தீர்மானங்கிறது. நாங்கெல்லாம் இப்போ உங்களை உங்க வேலை இல்லாம இருந்துக்க உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு இது சரியில்லை. சட்டசபையே கூட்டுறது தப்புன்னு வரப்போகுது. எப்படி கவர்னர் முடிவு எடுக்க முடியாது? கவர்னர் பதவியை ஒரு நாளைக்கு ரத்து பண்ண போறாங்க, அதை பார்த்துங்க. கவர்னர் பதவி ஒரு நாளைக்கு ரத்து பண்ண போறேன், சுப்ரீம் கோர்ட் உத்தரவுல அதுல இருந்து உள்ளே இருக்கு, ரகசியம் உள்ள இருக்கு. அது மாதிரி எதுக்கு எடுத்தாலும் ஆகாத தீர்மானமா போட்டுக்கிட்டு இருந்தீங்க. சட்டசபை வேணாம், மயிறு வேணாம், ரத்து பண்ணிட்டு போறேன்.